அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி astrologer Ramesh, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜா இந்த ஆணோட ஜாதகத்துக்கு வந்து வயசு வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஏழு மாதம் இருபத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்க. இந்த ஜாதகரோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு கேள்வி கேட்டிருந்தார் நம்மகிட்ட. ஒன்று வந்து எனக்கு promotion எப்போ கிடைக்குங்க. ரெண்டாவது கேள்வி, வேலையில் வந்து எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது, அது எப்போ கிளியர் ஆகும். மூன்றாவது கேள்வி வந்து எனக்கு திருமணம் எப்போது நடக்கும். சரி, இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம்னு பார்த்தீங்கன்னா கன்னி. தற்போதைய வயது கூடிய ஏஎல்பி லக்னமாக என்ன போயிட்டு இருக்குங்க, மகரம். லக்னாதிபதி சனி பகவான் எங்க இருக்காரு? ஒன்பதாம் வீடான கன்னியில இருக்காரு. ஒன்றாம் பாவகமான சுயஸ்தானத்துக்கும் ரெண்டுன்ற வருமான ஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஏஎல்பிக்கு ஒன்பதாம் வீடான பாக்கியத்துல இருக்கார். ஓகேங்களா? சனி பகவான் மகர லக்னத்துல பதினொன்று ஜூலை ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மகர மகர லக்னத்தை ஆட்சி பண்ணுவார். அப்ப இந்த பத்து வருஷங்கள் ஜாதகரின் எண்ணங்கள், சிந்தனைகள் எதை பத்தி இருக்கணும்னா தன்னோட குடும்பத்தை பற்றியும் தன்னோட வருமானத்தை பற்றியுமே இருக்கணும். தற்போது அவருக்கு இயங்கும் நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்குங்க? அவிட்டம் ரெண்டு போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? செவ்வாய் பகவான். ஆஹ் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னா ஏஎல்பிக்கு எட்டாம் வீடான சிம்மத்துல இருக்கார். நாலுக்கும் பதினொன்னுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய், அவர் எட்டுல இருக்காரு. பதினொன்னு அப்படின்னா promotion அப்படின்ற ஸ்தானம். அப்ப இந்த சமயத்துல இந்த ஜாதகர் வந்து தன்னோட ப்ரொமோஷனை பத்தி கேட்டது கேள்வி சரின்னு வருது. சரி, அப்ப இவருக்கு promotion எப்போ கிடைக்கும்னு பார்க்கணும். promotion சொல்ற பதினோராம் பாவகத்துக்கு தொடர்புடைய புதன் பகவான் ஏஎல்பிக்கு எங்க இருக்காரு? பதினோராம் வீடான விருச்சிகத்துல இருக்காரு. விருச்சிகத்துல இருந்து இந்த புதன் பகவான் தன்னோட ஏழாம் பார்வையை ஏஎல்பிக்கு ஐந்தாம் வீடான ரிஷபத்தை பார்க்கிறாரு. ஐந்துன்றது மனசு. அதனால இந்த ஜாதகருக்கு நம்ம என்ன சொன்னோம் சார், வருகிற பதினொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார கட்டாயம் உங்களுக்கு வந்து உங்க மனசு எதிர்பார்த்த மாதிரியான promotion வரும்னு சொன்னோம். சரி, அப்ப இந்த இந்த காலகட்டத்துல வருமானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகுது, வருமானத்துக்கு தொடர்புடைய குரு பகவான் அவர் எங்க இருக்காரு? பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. கோச்சாரத்துல குரு பகவான் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு ஐந்தாம் வீடான ரிஷபத்துல இருக்காரு. ரிஷபத்துல இருந்து தன்னோட ஏழாம் பார்வைய பதினோராம் வீடான விருச்சிகத்தை பார்க்குறாரு. அப்ப இந்த ஜாதகருக்கு வருமானம் என்பது இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷனுடன் கூடிய வருமானமா இருக்கும்ன்றது துல்லியமா தெரியுது.
சரி, இந்த ஜாதகர் அவரோட ரெண்டாவது கேள்வி என்ன சொன்னாருங்க? எனக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரே எதிரிகள் தொல்லையா இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆறாம் பாவம்னு சொல்றது வந்து எதிரிகள் ஸ்தானம். இந்த ஆறாம் பாவத்துக்கு தொடர்புடைய குரு பகவான் ஏஎல்பிக்கு பத்தாம் வீடான துலாம்ல இருக்காரு. பத்துன்றது தொழில் ஸ்தானம். பத்தாம் பாவத்துல இருக்கிற குரு பகவான் தன் ஒன்பதாம் பார்வையா ஏஎல்பிக்கு ஆறாம் வீடான மிதுனத்தை பார்க்குறாரு. அதனால என்ன ஆகுதுங்க, வேலை பார்க்குற இடத்துல எதிரிகள் பிரச்சனை இருக்குன்றது தெளிவாக தெரியுது. கோச்சாரத்துல குரு பகவான் எங்க இருக்காரு? ஐந்தாம் வீடான ரிஷபத்துல இருக்காரு. ஜாதகத்துல எங்க இருக்காரு? குரு பகவான் பத்துல இருக்காரு. கோச்சாரத்துல அஞ்சுல கோச்சாரத்துல அஞ்சுல இருக்கிறதுனால இவருக்கு வேலை சம்பந்தமான மன அழுத்தம் இருக்கு அப்படின்னு தெரியுது. ஆனா இது வந்து ஒரு தீராத பிரச்சனையே கிடையாது, தீரக்கூடிய பிரச்சனை. அதனால நம்ம இவருக்கு என்ன சொன்னோம்னா, வேலையில நீங்க எதை பத்தியும் சிந்திக்காம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு மட்டும் செஞ்சுட்டு வாங்க. பதினொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நிலைமைகள் மாறும். ஏன்னா லக்னம் மாறும், லக்னம் வந்து மாறப்போகுது. மேலும் அவருக்கு வந்து ஒரு சில கோயில்களுக்கு போய் சாமி கும்பிட்டு வர சொன்னோம். அந்த கோயில்களுக்கு போக முடியலன்னா அந்த ஒரு சில தெய்வங்களை சொன்னோம். அந்த தெய்வங்களை மனசார வழிபட்டு வாங்கன்னு சொன்னோம். சரி, இந்த ஜாதகரோட மூன்றாவது கேள்வி என்னதுங்க? திருமணம் எப்போ நடக்கும் எனக்கு? இவருக்கு வந்து ஏற்கனவே வயசு என்ன ஆயிட்டு இருக்கு? இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறைப்படி முப்பது வயசுக்கு மேலே திருமணம் செய்வது என்பது பிரச்சனைக்குரிய திரும திருமணமாக தான் இருக்கும். அதனால நம்ம என்ன சொன்னோம், நீங்கள் வந்து ஏற்கனவே ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து பேசியிருந்து அந்த பேச்சுவார்த்தை முடியாமல் இருந்துச்சுன்னா மறுபடியும் அந்த பொண்ணை போய் பார்த்து பேசுங்க, பேசி பாருங்க அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது, இல்லை சார் நான் வந்து கட்டாயம் திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னாக்கா இவருக்கு நவாம்சம் வந்து நிகழ்காலத்தில் நடக்கும்போது தான், நிகழ்காலத்தில் போகும்போது திருமணம்ன்றது ஏற்ற காலமாக இருக்கும். அது எப்போ வரும்னாக்கா அவிட்டம் நாலு போகும்போது தான் இவருக்கு வந்து நவாம்ச புள்ளி நிகழ்காலத்தில் வரும். அது எப்போனாக்கா இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள. அப்போ வந்து ஏஎல்பி லக்னம் என்ன இருக்கு? கும்ப மகரத்துலேருந்து கும்பத்தில் மாறி இருக்கும். அப்போ இவருக்கு வயசு நாற்பத்தி நாலு வயசுக்கு எட்டு மாதம் இருபத்தஞ்சு நாள் ஆயிருக்கும். திருமணத்துக்கு தொடர்புடைய கேது பகவான் பன்னெண்டுல இருப்பார். அதனால அந்த காலகட்டத்தில் கட்டாயம் எனக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆனாலும் திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னாக்கா நீங்கள் எதை பற்றியும் எதிர்பார்க்காம, அதாவது எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து வர்ற பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணிக்கோங்க. பட் நம்ம ஆக்சுவலாக நம்ம அட்சய லக்ன பத்ததிப்படி முப்பது வயசுக்கு மேலே வந்து நம்ம எதுவுமே சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் ஒரு சில குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் திருமணம் பண்ணியே ஆகணும், நாற்பத்தி நாலு வயசானாலும் பரவாயில்ல அப்படின்னாக்க நீங்கள் வந்து எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு வ- பொண்ணோட மனசை மட்டும் நல்ல பொண்ணான்னு பார்த்து திருமணம் பண்ணிக்கோங்க. மேலும் இவருக்கு இந்த பொண்ணுன்றது வெளியூர் அல்லது வெளிநாட்டில் தான் இருக்குது. அதனால அந்த ஏரியாவில் நீங்கள் பொண்ணு த- மணப்பெண்ணை பார்த்து பே- பேசி பாருங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி அஹ், ஜோதிட முறையில் எல்லா கேள்விகளுக்கும் துல்லியமான பதில், எங்கே இருக்குது மணப்பெண் திருமணமா, மணப்பெண் எங்கே பார்க்கணும், எங்கேருந்து வருவாங்க அப்படின்ற வரைக்கும் மிக துல்லியமாக நம்ம சொல்லிடலாங்க. வேலையில் பிரச்சனையா, பிரச்சனை இருக்குது, எதனால் பிரச்சனை, எப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும், promotion வருமா வராதா, promotion எப்போ வரும், ஸோ இந்த மாதிரியான எல்லா விதமான கேள்விகளுக்கும் உண்டான பதில் துல்லியமாக நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் இருக்குங்க. இத்தகைய தெய்வீகமான அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், அஹ் இறைவனுக்கும், இந்த பிரபஞ்சத்திற்கும், குலதெய்வத்திற்கும் நன்றி. அஹ் எல்லோரும் வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம்.